அதை அல்ல நான் சொல்லுவது. அது அல்ல தூதரை கண்ணியப்படுத்துவது, அது அல்ல தூதருடைய இந்த தீனை உயர்த்துவது. உண்மையின் கண்ணியம், உண்மையின் வெற்றி, உண்மையில் தூதருடைய முஹப்பத்தை வாழ்வில் கொண்டிருப்பவருடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் பிரதிபலிக்கும். நான் யார், ஏன் நான் இப்படி வாழ்கிறேன், என் வாழ்க்கை இப்படி ஏன் அமைந்தது, ஏன் நான் பொய் பேசவில்லை, ஏன் நான் புறம் பேசவில்லை, ஏன் பிறருடைய உள்ளத்தை காயப்படுத்துவதில்லை, ஏன் பிறர் சொத்துக்கு ஆசைப்படுவதில்லை, ஏன் வட்டி வாங்கவில்லை, ஏன் இந்த உலகத்திலே மானக்கேடான காரியங்களை நான் செய்யவில்லை? ஒரே பதில்தான் அவர்களுடைய நாவுகள் சொல்லும், எங்களுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்தார்கள். இந்த வாழ்க்கையை வாழ்வில் கொண்டு வரும் வரை இந்த உம்மா கண்ணியத்தை அடைவது பகலில்.